Hi friends, இன்னைக்கு எங்கள் அக்காவோட wedding டே.
சாரியை மாத்தாம இருந்தேன் நான்.
எங்கள் அக்காவுக்கு விஷ் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன். எங்கள் மாமா வந்து இந்த பூவோட அணிஞ்சிருவாரு ஒரு மாறாது.
Happy wedding day.
Thank you. என்ன தருப்பு மட்டும்தானா?
போதுமா போதுமா.
அக்கா என்னப்பா?
இல்லை இல்லை, அத்தா தருவார், நிறைய தருவார், வெயிட் பண்ணும். இந்தாங்க உங்க உங்க ஹாப்பி wedding டே.
அப்படியா? இல்ல நீ கொடுக்குறீங்களா? இது Thank you.
நான் கொடுக்குறேன். நல்லா இருக்காது? நல்லா பிடிச்சிருக்கா? கலர் உங்ககிட்ட இல்லைல்ல இந்த கலரு.
இல்ல, இந்த கலர் இல்லை. எங்க சிண்டு எங்க? எனக்கு
சிண்டு என்னால் நிஜமாக சொல்கிறேன், கை வந்து மோனா கலர்லேருந்து தூக்கி தூக்கி வீங்கி போயிடும், முடியல என்னால்.
மனோஜ் தான் தூக்குனான்.
மாமியாக்குவா ராமையாக்குவா?
ஆமா, ட்ரெஸ் போடு, சரியாயிடும்.
ராமையாக்கு வந்து ட்ரெஸ் போட
ஆமா, போட்டு
ட்ரெஸ்
சரியாயிடுமா?
ஒரு குத்து ஏற்றி சர்ரு சர்ரு குத்துவான், சரியா போயிடும்.
போடு.
ஐயோ, என்னால் முடியலப்பா. என்ன இது பாருங்க, இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டு வாங்க நான் சும்மா இருக்கேன், என் கண்ணெல்லாம் எனக்கு கொடுங்க கொடுங்கன்னு வாங்கி போட்டுப்பா. இந்த மாதிரி தான் பண்ணுவான்.
ஊர்ல யாரும் ஸ்டேட்டஸ் போடல, நான் போட்டா மட்டும் தான் நடக்கும் எல்லாம்.
நீ போடு, நடக்கும். ஆ கொடுங்க.
வாங்க, நீங்களும் பக்கத்துல இல்லைங்க.
இது என்ன இது?
அவங்க யாருன்னு சொல்லு. ஜான்சி அக்கா.
ஜான்சி அக்கா எங்க அத்தானுக்கு அண்ணி, கோ கோ சிஸ்டர்.
ஆ, உனக்கு ஓரகத்தி கோ சிஸ்டர்.
எங்க அண்ணனுக்கு ஒய்ஃபு,
ஆ, இது வந்து எங்கள் அக்காவோட மாமியார், எங்கள் எங்கள் அதிரடி ஆனந்தோட அம்மா அப்படி சொல்லணும்.
எங்க அம்மா.
இவருக்கு நிறைய பேர் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இவர் வந்து ஒரு எங்கள் வீட்டு ரஜினிகாந்த் இவர். அவர் வந்து அதிரடி ஆனந்த். அப்புறம் வந்து ரொம்ப கிரிக்கெட் ப்ளே பண்ணுவார். எங்க அந்த கப்பெல்லாம்
கப்பலாம் எடுத்து
எடுத்து வச்சுங்க. அவர் நிறைய வின் பண்ணிட்டு வருவார். வேர்ல்டு கப் மேட்ச் எல்லாம் வின் பண்ணிட்டு வருவார்.
இருக்கா?
ஜெராக்ஸ் போட்டுக்கிற மாதிரி இல்லை.
Twentieth wedding anniversary. இது பிரிக்க மாமா நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் பிரிப்பேன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
யார்
ஜான்சி அக்கா.
ஜான்சி அக்கா கொடுத்தது நீங்கள் வந்ததுக்கு, எங்கள் அத்தா வந்ததுக்கப்புறம் தான் நான் பிரிப்பேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சிம்பிளா தான் வாங்கியிருக்கேன்.
கிராண்ட் அதெல்லாம் விஷயம் இல்லை, அன்பு அதான்.
அதான் அதான் மெயின்.
போட்டிருக்கான்ல இது மாதிரி.
மாமா இது மாதிரி டிசைன் தான் போடுவாங்க.
மாமா இது மாதிரி வேற கலர்ல ஒன்று வச்சிருக்காங்க. இந்த மாதிரி தான்.
இல்ல மாமா இது மாதிரி டிசைன் தான் போடுவாங்க.
அண்ணனும் தம்பியும் இப்படி தான் போடுவாங்க. என்ன சட்டம்னு போடுவாங்க, ஜிகி ஜிகின்னு போடுவாங்க, டிசைனாக போடுவாங்க, எல்லாம் போடுவாங்க.
போலியாம்மா?
அவள் மணியே ஆகுதான் டியூஷனுக்கு உட்காந்து அழுது.
சார் ஷர்லி, ஷர்லி அந்த பேகு
போலாமா? உட்காந்து.
இப்பதான் பிரீத்தி போறான், நான் வரும்போது தான் பார்த்தோம்.
கேக் இன்னும் வரல, அவங்க வந்துருச்சா?
வந்துடுச்சு.
சரி. ஏ அதை மாட்டிட.
என்னோட ஸ்லிப்பர் தான். நாங்க ஹாப்பி wedding டே.
மெதுவா மெதுவா மெதுவா. ஆ கேக் கட் பண்ணும்போது பாருங்க.
இது கேக் கட் பண்ணும்போது பார்த்துக்கலாம். இது Match.
Secret cake, secret message cake
ஆ ஓகேவா?
பிரிச்சுட்டாங்க ஜான்சி அக்கா.
இல்லை இல்லை
இல்லை இல்லை, அது வந்து நம்பர் போல இதுதான்.
டுவெண்ட்டி கொடுக்கல, ஹாப்பி anniversary மட்டும் கொடுத்துருக்காங்களா? அது நான் டுவெண்ட்டி போட சொன்னேன்.
என்னது அது? அப்புறம் மாட்டு அதை எடுத்து.
எடுத்துட்டு சேக்கா.
ஏ மெதுவா பண்றோம் ஸ்டெல்லா பெரிய முதல்ல.
பரவாயில்ல கைவலி.
ஆ, ஊசி போட்டுட்டு பரவாயில்ல.
அதான் அதுக்குள்ள எதுக்கு அதுக்கு இது கொடுக்குறா? பொறுமையா எடு காட்டு.
இரு இரு, மாமாவே பிரிப்பாரு.
இந்த ஒட்டிடுது நாலு பக்கமும் இந்த பக்கம்.
ஒரு ரெண்டு பக்கம்
பொம்மையா?
இல்லை இல்லை, நாலு பக்கம் பிரிச்சு தான்.
பிரிச்சிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். பொம்மையா?
இது எப்படி ஒட்டுறது?
சேக்கா நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ஆ, அழகா இருக்கு. ஸ்லிங் பேக் மாதிரி.
மம்மி கிட்ட பேக் பிடிக்கும். அவ்வளோதான், இனிமேட்டு எல்லாத்துலேயும் பேக் மாட்டினே தான் சுற்றுவோம். அந்த ஸ்மிருதி கொடுத்த பேக் மாட்டின்னு தான் இப்போ வந்து மாற்றி மாற்றி மாட்டுவான்.
மாத்தி மாத்தி வச்சுக்கோங்க.
சாரி கொண்டு சுடிதார் கொண்டு மாட்டுவான்.
ஆமா, கரெக்ட்.
இது பாரு எங்க எங்க போட்டு வச்சிருக்குது. எந்திரி மாமா, எந்திரிக்கவே மாட்டான் மாமா.
ஏய், என்ன வீட்டுல எடுக்க, நானே ஒரு மட்டமான டிஷர்ட்ல இருக்கிறேன்.
நீ என்னைக்கு தான் நல்லா ட்ரெஸ் போட்டிருக்க?
ஏன் நீ என்ன எடுக்க?
போடுறா டேய், போடுறா டேய், முடியலடா என்னால,
ஜூம் பண்றியா?
எங்க மாட்டணும்?
போடுறா. அங்க அந்த பொம்மைக்கு பக்கத்துல ஒரு ஆணி இருக்குல்ல, அங்க போடு. ஐயோ எங்க போகுது?
பின்ன எங்க நீங்க தான் பொம்மை இருக்கு.
வேற எங்க இருக்கு ஆணி?
கீழே ஏதோ விழுந்துருக்கு பாரு.
டியூஷனுக்கு லீவ் போனோம்னா எவ்வளோ நேரம் வேணா ஸ்பெண்ட் பண்ணுவோம்ல, கிளீனிங், ஒர்க்கிங்.
அந்த டைலாக்
தம்பி செல்லாக்கா நான் இருக்கல, ஆசின் தான்.
வீடியோக்காக இருக்காங்க.
வீடியோல காமிக்கல.
என்னது அது?
அதுக்காக இல்லடி.
டேய் மேலே தூக்குடா,
அது தனியாக கொடுத்துருக்காங்க, தனியாக கொடுத்துருக்காங்க, தனியாக இருக்கு, சேர்ந்து வரல.
அந்த கிளாக்குக்கு மேலே வை, கிளாக்குக்கு மேலே போடு. நீ சோஃபா மேலே ஏறுறா.
ஏய் லூசு, அதை தான் அப்படி ஏத்தி விட நீ. நான் எப்படி ஏற முடியும்?
ஏய் மேலே ஏறுறா, நீ சோஃபா மேலே ஏறுறா. அந்த நடு பாட்டு எடுத்து கிளாக்குக்கு மேலே போடுன்னு. ஆ போடு, இந்த சைடும் போடு, அந்த சைடு விட்டுட்டா. போடு,
ஆ
ஆ போடு.
அஸ்வினே, டாடி கனெக்டர் வச்சிருக்காரா? எவ்வளவு தூரம் வருது பாரு. அது ஃபர்ஸ்ட்
இது வேற.
டாடி கனெக்டர் முதல்ல அங்கங்க கனெக்ட் பண்ணிக்கோ. ஏன்
அது வரும் சித்தி, அது எவ்வளவு தூரம்
ஆ போடு, டியூப்லைட் மேல அப்படியே பட்டையா போட்டு விடு, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. ஏற முடியுமா என்னால?
எங்கேயோ போய் மா எங்க சித்தி சோஃபா உடஞ்சிரும்.
மேலே ஏறுறா.
வேணாம், நம்ம இப்படியே மாட்டிடுவோம்.
நீ ஏறு, நான் ஏற, ரெண்டு பேரும் சேர்ந்து டியூப்லைட்ல போட்டா அழகா இருக்கும்.
உடஞ்சிரும் சித்தி இது.
சோஃபா எப்படிடா உடையும்?
அது ரொம்ப சாஃப்ட்.
இது கட்டமல்ல இருக்குடா.
என்னம்மா எப்படி பேசுற இந்த பையன்?
இந்த கட்டமா ஏறுடா, இந்த பக்கம் கட்டமா
ஏய்
ஐயோ, நான் ஏறினா சோஃபா உடஞ்சிருமாடா?
ஏறுடா.
ஏய், என்னடா பேசுற நீ?
பார்த்து.
ஆ ஆண்டி.
ஆ சரி தூக்கும், அது நிஜமா தூக்கிக்கும். ஏய் நீங்க உட்காரு,
ஏ உன் வெயிட் என்ன, என் வெயிட் என்னடா? நான் ஐம்பத்தெட்டு கிலோடா.
நீங்க ஏறுங்க. விழுந்ததுக்கு அப்புறம் நம்ம தான் குண்டு
பொம்மெல்லாம் கீழே போட்டுட்டாங்க.
வீட்டை வேற எடுக்கிறாங்க.
அப்படின்னு செம்மையா இருக்கும். விழுந்து கேட்டு கையெடுக்கிறடி.
நான் விழ மாட்டேன்டா, நான் வெயிட்லெஸ். போடு
ஏய் கரண்ட் வேற இதாக போகுது பார்த்துக்கோ. இந்த எங்க
போடுறோம், மேல தூக்குறோம். போடு. நான் எவ்வளோ அழகா ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இங்க போடுறா இதுல சைட்ல. ஐயோ மாமா, இந்த பையன் என்ன மாமா என்ன இப்படி பண்றான் மாமா இந்த பையன்?
பாத்துடா, வயறு வயறு
போடு, அவ்வளோதான் விடு. கீழே கரெக்டா விடு, விடு, கரெக்டா ஆயிடுச்சு. அங்க பிளக் பாயிண்ட் போடு, கரெக்டா இருக்கு பாரு.
புரியுது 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 புரியுது.
ஆனா உன் ஒய்ஃப் ரொம்ப பாவம்டா, பாவம்டா. தெரிஞ்சே ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாங்க கெடுக்க போறோம். ஒரு பொண்ணை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு.
என்ன வரவே இல்லை?
அங்க போய் ஆன் பண்ணு சுவிட்ச்,
என்னது இது? இங்க ஒரு பக்கம் தூக்கிட்டு இங்க ஒரு பக்கம் இறக்குன மாதிரி இருக்கு.
லைட் ஆஃப் பண்ணு.
அது எக்ஸ்டெண்ட் பண்ணலையா நீங்க?
இந்த ஹாப்பி லைட்டு உள்ள
ஹாப்பி உள்ளவா,
ஆப்பி உள்ள போ, ஆப்பி உள்ள போ.
ஹாப்பி உள்ள, ஹாப்பி உள்ள வரணும்ல எல்லார் லைஃப்லயும். ஆ ஐயோ ஒருத்தி கர்வமா இருந்தேடு.
உங்க லைஃப்ல எடுத்துட்டு வரட்டும்.
ஆ
வா வா சித்தி லைஃப்ல போ. ஆப்பி
சித்தி லைஃப்குள்ளதான் ஹாப்பி வரமாட்டேங்குதே.
அது எப்படி வராம இருக்கும்?
ஐயோ ஐயோ எனக்கு தள்ளுனா. ஐயோ வலிக்குது ஹாப்பி, தள்ளி போ ஹாப்பி. இப்ப ஹாப்பில லைட் வரும். எப்படி?
பத்து மணிக்கு தான் வெளியே வருவா.
பாரு, அது என்னென்ன பண்றாங்கன்னு.
ஹாப்பி பேசல.
ரோஷனா இல்லை, ஸ்டெஃபி அக்கா
ஏய் கரண்ட் விளையாடாதீங்க.
அவங்க எல்லாரையும் வர சொல்லுங்க.
இல்லை. ஸோ டெக்கரேஷன்ஸ் வந்து ப்ராப்பராக இல்லை, சிம்பிளாக இருக்கு.
என்ன உங்க வீட்டுல போய் ட்ரெஸ் கொண்டு வருவாங்களா?
இல்ல எனக்கா
எல்லாரையும் வர சொல்லுங்க.
ஏ வெளியே போயிருக்காங்க ஏதோ.
இருப்பா
கல்யாண பொண்ணு ரெடியா?
சாயந்தரம் கிளம்புவோம்.
SHEBHA❤ANAND ஷர்லி ஏதோ கொடுக்குறான்.
தெரியலையா?
ஏ என்ன
ஏய், சீ விளையாடாத.
நிஜமாதான் அது ஒன்று பிடிச்சிருந்தா அவன் எடுத்துக்க.
நிஜம்.
அவன் மம்மிக்கு பிடிக்குமா தெரியல அப்படின்ற மூணு நாளாக ஃபோன் பண்ணினே இருந்தது.
அதான் இங்க பாருங்க. ஷெர்லியா?
அங்கே ஒரு ஃபோட்டோ எடு. எஸ் சார்.
இந்த வீடியோ
ஏய், ஏன் சைஸ் அது?
பெருசாக இருக்கா சின்னதாக இருக்கா?
தெரியல, சின்னதா தெரியுற மாதிரி இருக்கு.
போடு பாரு.
எது தளருமா?
ஆ தளரும் போடு, கரெக்டாக இருக்கா பாரு. ஸ்டூல் எடுத்து கொடு மம்மிக்கு.
நெயில் பாலிஷ் எல்லாம் மேட்சாக இருக்கு.
நெயில் பாலிஷ் மேட்சாக வைக்கலையா?
ஆமாம்.
ஏய் அது செயின் தானே, என்னடி கால்ல போட்டு
என்ன இப்படி இருக்கு? மொட மொடன்னு இருக்கு.
லூசு லூசு,
ஆஹா.
தளராதா?
ம்.
சரி, இது நெக்ஸ்ட் சைஸ் ஒன்று இருக்குது.
செயினுக்கும் கொலுசுக்கும் வித்தியாசம் தெரியல.
கொலுசு
சரி வச்சுக்கோ, நெக்ஸ்ட் சைஸ் இதில் இருக்குது.
என்னங்கம்மா
இல்லை, செயின் ஏன் காலில் போடுறீங்கன்னு கேட்குறேன்.
செயின் இல்லையாம்மா?
மொட மொடன்னு இருக்கு.
நெக்ஸ்ட் சைஸ் இருக்குது, நெக்ஸ்ட் சைஸ் இருக்குது ஒன்று.
அது தளரும்ல.
இல்லை, டைட்டாக இருக்கு, ஒன்று மாட்ட முடியல.
மாட்ட முடியல, முக்கியமா
ஒன்று தான் வீடியோ எடுத்துன்னு இருக்கேன். எங்களை இடத்துல ஜூமிங்கில். வா மகனே, வா வா வா. எவ்வளோ ஜூமிங்கில் எடுத்துன்னு இருந்தேன், இதை நான் போடலை. மாட்டினியா?
கைக்கு நல்லா இருக்கு,
நான் என்ன கொடுத்தேன் மாமா பொண்ணு? சட்டைக்கு மேட்சாக அமைஞ்சிச்சு.
நல்லா இருக்குல்ல கைக்கு?
ஆ
ஏய் ஷெர்லி, ரொம்ப வசதியா இருக்கியா ஷெர்லி?
ஏ பணக்காரி ஷர்லி, எவ்வளவு காசு
குழந்தை வந்து அது கொடுக்குற காசை அப்பா அம்மாவுக்கு சேர்த்து வச்சு வாட்சு கொலுசுன்னு வாங்கி கொடுத்துருக்கு. நீ என்ன வாங்கி கொடுத்த?
நான் வந்து
ஏ சொல்லு, உங்க அப்பா மாதிரி டைலாக் பேசு, சொல்லு. வரலையா வார்த்தை வரலையா?
அவன் நேத்து நான் சொல்றேன் கேக் வாங்கலாம் அப்படின்னா
இல்லை இல்லை,
ஆஷேன் ஆஷேன் மடியில வந்து உட்காரு.
எதுக்கு கேக் அப்படின்னு கேக்குறான் அவன்.
அவங்க மடியில நானே என்னையே தருவேன்.
இதா
இதெல்லாம் நேத்து அவங்க கொஞ்சம் பேர் சொன்னாங்க.
அதான் ஃபேமிலியே இந்த மாதிரி பேசிதான் ஏமாத்துவாங்க போல.
இல்ல நேற்று நைட்டு இப்படிதான் ஜெபம் மட்டும் பண்ணோம்.
ஆன்ட்டி வரேன்.
என்ன ப்ரேயர் பண்ணிட்டீங்க, கேக் வெட்டலை வெட்டலை, கிஃப்ட் கொடுத்துக்கல, ஒருத்தருக்கு ஒருத்தர் கிஃப்ட் இல்லை. உங்கள் டேடிக்கு நான் கிஃப்ட்டு, அப்புறம் அவங்க சொன்னாங்க உங்கள் மம்மி தான் எனக்கு கிஃப்ட்டு அப்படின்னு.
ஐயோ பேசியே கொல்லுவாங்களே இந்த family.
நான் பெருசாகி சொந்தமா வீடு தருவேன்.
என்னது வீடு தெரியா?
வீடு வீடு தரானா, வீடு வாங்கி தருவானா?
அவ சின்ன சில்லற சில்லற பொருளா தருவா, நான் பெரிய பொருளா தருவேன்.
ம்
வீடு வாங்கி தரானாமா?
ஆமாம். ம் ம்
உன் பேரில் வாங்கிப்ப வீடு? யார் பேரில் வாங்க? இப்போ ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் சொல்லி, யார் பேரில் வாங்க வீடு?
இப்பவே எல்லாத்தையும் பதிவு பண்ணு.
ஆமாம், பதிவு பண்ணிக்கலாம். அப்புறம் நாளைக்கு நீ கல்யாணம் ஆகிட்டு உன் ஒய்ஃப் பேரில் வாங்கிட்டேன்னா வீட்டை
ரெண்டு வீடா வாங்கிக்கலாம்.
என்னதான் அப்படிலாம் இல்லை தான், நீங்கள் தான் கட்டுறீங்க, அதெல்லாம்
நாளைக்கு வந்து அவன் கட்டுவான்.
நீங்கள் தான் கட் நீங்கள் தான் கட்டணும் மாமா.
அவன் கட்டல,
நான் தான் கட்டுவேன்.
அவன் கட்டக்கூடாது, அடி வாங்குற.
குழந்தை உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கு.
அவ வாங்கி கொடுத்துருக்கா.
கட் பண்ணு.
மாமா ஷீபா உங்களுக்கு ஏதோ love லெட்டர் வச்சிருக்கா உள்ள.
சும்மா அதை நீ போட்டிருந்தேன்னு போட்டேன்.
யார் ஜெமியா?
அவ்வளவுதான்.
Happy anniversary to you, happy anniversary to you.
தம்பி தள்ளுங்க தான்.
அந்த பொண்ணு இழுங்க, அந்த சைடு இழுங்க, அந்த பேப்பர் இழுங்க,
ஆ இழுங்க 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 இழுங்க.
ம்
இந்த பொண்ணு இழுங்கண்ணா.
இழுங்க, இழுங்க.
ஆ
அந்த பொண்ணு வந்து உங்ககிட்ட ஏதோ கொடுக்குது. அது வந்து ஷீபா, அது வந்து நீங்க.
முத்தம்.
ஓகேவா?
ஹாப்பி anniversary அத்தான்.
ஆ சொல்லுங்க, இப்போ நேர்ல சொல்லுங்க.
Happy anniversary. எனக்கு என்ன?
பாட்டு பாடல.
To you, happy wedding day to you, happy wedding day to dear SHEBHA❤ANAND mama. Mummy daddy சொல்றி.
happy wedding டே பெருசா இருக்குல்ல டு you.
Yes sir, date அப்படின்னு.
Dad and mom. இதுக்கு மட்டும் முன்னாடி போயிடுறேன் இவன். ஆ?
சாப்பாடுனா
போ போ போ.
நீங்கள் எடுத்து கொடுங்க.
ஐ
அது சின்ன சின்ன துண்டை கட் பண்ண அம்மா எடுத்து.
திரும்படி. இதே இவ்வளோ ஜூமிங்ல இருக்கு ஃபோனு.
ம்.
என் ஃபோனை இன்னைக்கு எல்லாம் டெலிட் பண்றேன். பாஸ் பண்ணு.
என்ன கேட்குது? இதான்.
எவ்வளோ கிட்ட போகணும். பேக்கில் பேக்கில் பேக்கில். ம், இங்கேருந்தே தான்.
சார்.
ஐயோ, எனக்கு சுகரா போய் பேசுறாரு.
சித்தியா விட்டு போயிடலாம். சித்தியா.
ஆ, டியூஷன் டியூஷன் அவளுக்கு.
யாருமே இல்ல.
அஞ்சாம் மாசம்
அஞ்சாம் மாசம் அஞ்சாம் மாசம் எல்லாமே ஃபைவ் ஃபைவ்.
ஷீபா ஏழு முக்கால் கூட டியூஷன் போலாம்ல?
போலாம்.
ம், இதோ இப்போ கேக் கட் பண்ணிட்டு வேலையை முடிச்சுட்டு போயிடுவோம்.
அடே, நீ போக தூக்கி கொடுத்து.
ஆ.
மணியே சொல்லி விட்டுறேன் சார் நான்.
அந்த மேலே போய் சொல்ற wedding anniversary ங்க
லேட்டாகி போச்சு.
ஆமா.
நாங்க.
கேக் கட் பண்ணோம்.
ம்
ஆன் பண்ணு.
எங்க அக்கா anniversary முடிஞ்சிச்சு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். எனக்கு briyani எல்லாம் ரெடியா இருக்கு, சாப்பிடணும், டைம் ஆயிடுச்சு. பாய்.
எடுத்து.